வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. அண்ணே வாங்கண்ணே, ஷாருக்காக நம்மளும் போய் அங்கே நிற்போம். மகாலிங்கத்தை வேற ஏமாற்ற வேண்டியது இருக்குது. ஆமாம் இல்லை, அங்கே வேற வந்து ஏமாற்றணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் அங்கே பார்க்கும்போது என்னோட மருமகளாக வருவான்னு நினச்சேனே, இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல அதிகாரிங்களுக்கு ஃபோன் அடிக்கலான்னு சொல்லிட்டு அதிகாரிங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம புவனேஸ்வரி சார், இது மாதிரி இங்கே ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, என்ன ஏதுன்னு வந்து பாருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களும் வேக வேகமாக வராங்க. இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடக்கும்னு எதிரே பார்க்கல. மாயாலேருந்து எல்லாரும் அப்படியே பேரெதிர்ச்சியாக பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து புவனேஸ்வரி எதுவுமே தெரியாத போல, மகாலிங்கம் நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன்னு தெரியல, என்ன மன்னிச்சிருங்க மகாலிங்கம், உங்கள் பொண்ணு ஆசைப்பட்டதை நம்மளால் நிறைவேற்ற முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சபையிலே வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. என் பொண்ணுக்கு அவ்வளோதான் கொடுப்பனை இருக்குன்னு நான் நம்புகிறேன், ஆனால் இதை என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறப்ப அதிகாரிங்களாம் வந்துடுறாங்க. எல்லாரும் நவுருங்க நவுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கூட்டத்தை வந்து கலைச்சிட்டு அப்படியே சாருமதியை பார்க்குறாங்க. சாருமதி கையில் ஒரு லெட்ரு இருக்குது. அந்த லெட்டரை வந்து எடுத்து பார்க்குறாங்க. இதை முதல்ல ஃபோட்டோ எடுயா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. முதல்ல அதில் என்ன எழுதியிருக்குன்னு சத்தமாக வந்து படிங்க, அப்போ தானே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து தெரியும். என்னது சாருமதி கையில் லெட்ரா, என்ன இங்கே நடக்குது, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப இதுக்கான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் அப்படின்னு சொல்லி ரகுராம் மேலே வந்து பழி போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே நிச்சயம் இது மாதிரியெல்லாம் சாரு யோசிக்கவே மாட்டாளே, எப்படி இது மாதிரிலாம் வந்து எழுதியிருக்கா, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஜானகி வந்து பாட்டமாயிட்டாங்க. என்னம்மா உன் வாழ்க்கை தான் எப்படி போகுதுன்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சா சாரு ஏம்மா இப்படியெல்லாம் வந்து எழுதியிருக்கா, பெரியம்மா எனக்கும் ஒன்றும் புரியல பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாம் புவனேஸ்வரி பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. ஓ பெரிய மனுஷா, இது எல்லாம் உன்னோட வேலை தானா, சரி சரி எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போச்சே, நம்மளை விட மிகப்பெரிய கேடியாக இருப்பான் போலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல 4-5 பேரை வச்சு பேசுகிறாங்க. அதாவது சீனுக்கும் மாயாக்கும் நல்லபடியாக வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் ரகுராம் இது மாதிரியெல்லாம் ஒரு முடிவெடுத்திருக்காங்கன்னு அங்கே இருக்கிறவங்கலாம் வந்து 1க்கு 2 வந்து பேசும்போது, யார் யாது கூட்டத்துக்குள்ளே வந்து பேசுறது, முன்னாடி வந்து பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து கடுப்பாயிட்டாங்க. இது மாதிரிலாம் வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது யார் இங்கே ரகுராம், எனக்கு தெரிஞ்சாகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. இவர் தான் ரகுராம், நாங்கள் எங்கள் அண்ணனை அனுப்ப விட மாட்டோம்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து அவங்க அண்ணனை சுற்றி வந்து நிற்கிறாங்க.
சார் நீங்களே கட்டுப்படலைன்னா என்ன சார் அர்த்தம்? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இங்கே கூட்டம் வேற கூடிக்கிட்டே போகுது. என்னது ரகுராமை கூட்டிகிட்டு வர போகிறாங்களா? இப்பயே எல்லார்ட்டையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே 4 பேருங்கிறது 8 பேருக்கு வந்து தெரியுது. ஒட்டுமொத்த பேரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. சார் எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க சார். என்ன சார் இவ்வளோ தாமதப்படுத்துறீங்க? எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. இந்த பொண்ணு ஏன் இப்படி எழுதி வச்சிருக்கான்னு எனக்கு தெரியல. அப்பன்னு பார்த்து அந்த அதிகாரிக்கு இன்னொரு ஃபோன் கால் வந்து வந்துடுது. என்னையா அங்கே அவ்வளோ வந்து பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேனே. ஆமாம் சார், இங்கே ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குன்னு சொல்லி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சரியா, இதுக்கு ஏதாவது உனக்கு தகவல் தெரிஞ்சிருக்கா? சுற்றி எதுவும் விசாரிச்சியா? இல்லை சார், அந்த பொண்ணே தெள்ள தெளிவாக வந்து சொல்லிட்டா. எப்படியா சொன்னா? அதுக்கான ஆதாரம் இருக்கா? ஆமாம் சார் இருக்குது. அப்போனா அதை பேஸ் பண்ணி யார் காரணமோ கூட்டிகிட்டு வர வேண்டியதானே சார்? அதுதான் சார் போராடிட்டு இருக்கேன். பேர் ரகுராம் சொன்னோன்னே, என்னது ரகுராமா? ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி அழைச்சிட்டு வா, முதல்ல இந்த ஃபோனை வந்து அவர்கிட்ட கொடுன்னு சொன்னோன்னே ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. சார் உங்களை பற்றி நானும் கேள்விப்பட்டிருக்கேன், எதுவாக இருந்தாலும் இங்கே வாங்க சார், நீங்கள் மிகப்பெரிய ஆள், அதனால் நீங்களாக வந்துட்டிங்கன்னா வசதியாக இருக்கும், இல்லாட்டி இதுவே ஒரு பெரிய ஒரு இதுவாக வந்து நடக்கும் சார்னு சொன்னோன்னே, நானே வரேன், எல்லாரும் வழி விடுங்க, நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, நான் இப்போதைக்கு இங்கேருந்து போகிறேன், ஆனால் உண்மையை யாராலையும் மறைக்க முடியாது, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி மகாலிங்கம் வந்து கடுப்பாயிட்டாங்க. மகாலிங்கம் கடுப்பாய் ரகுராம் சட்டையை பிடிக்கிறாரு. பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க, நியாயமாக இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லி அவர் கோவப்படுறத மணி, சிவராமன் எல்லாரும் கிட்டக்க வந்து தடுக்கலான்னு வரப்ப ரகுராம் வந்து கை காட்டுறாப்புல, யாரும் கிட்டக்க வரக்கூடாது, அமைதியாக இருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு உங்களோட வலி வேதனை புரியுது, விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஆனால் நான் காரணம் இல்லை, என் பொண்ணு மேலே சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, அண்ணன் பொய் சொல்ல மாட்டாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, மறைஞ்சிருக்கு அப்படின்னு மணி வந்து பேசுகிறாங்க, ஆறுதலாக வந்து சொல்கிறாங்க. உடனே கை எடுத்துட்டாங்க. 4-5 பேர் வந்து பிடிச்சி மகாலிங்கத்தை தள்ளி வந்து கூட்டிகிட்டு போனோன்னே, நான் போகிறேன், ஆனால் இந்த உண்மையை ரொம்ப நாளுக்கு மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி நக்கலாக வந்து பார்க்குறாங்க. போப்பா போ, இந்த விஷயத்தில் மாயா நினச்சா கூட எதுவும் செய்ய முடியாதுன்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மகாலிங்கத்தை வச்சு நான் அடுத்தடுத்தது வந்து திட்டம் போட்டிருக்கேன், ஆனால் அவருக்கே இதெல்லாம் தெரியாதுன்னு புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. பார்வதிக்கும் பத்மாவுக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாயாவை தான் சாக்குன்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது, சும்மானு வந்து இருங்க அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல லிங்கம் எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, உங்களுக்கு துணையாக 4-5 பேர் இருப்பாங்க, லிங்கத்துக்கு என்ன தேவைனாலும் பார்த்து பக்கத்தில் இருந்து எவ்வளோ ரூபா ஆனாலும் துணையாக வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க 2 பேரும் தள்ளி வந்து நிற்கிறாங்க. என்னம்மா லிங்கம் ரொம்பவே வந்து அன்பு பாசம் காட்டுறவர், இந்த விஷயத்தை வந்து அப்படி ஒன்றும் கண்டுபிடிச்சிருக்க மாட்டார்ல. இல்லைங்க, இப்போ அவர் கண்ணா அப்படின்னான்னு கோவத்தில் இருப்பாங்கன்னா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டா போதும். எதுவாக இருந்தாலும் லிங்கமே பார்த்து பார்ப்பல. அதுவும் கரெக்டு தான். சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஜானகி கிட்ட வந்து பேசணும்னு சொல்லிட்டு, ஜானகி நீ வருவன் தான், நான் உனக்காக இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஜானகி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு நான் எதுவும் காரணம் கிடையாது. ஆனால் என்ன பண்ணுறது, எப்படி இதெல்லாம் நடந்துச்சுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. நானும் விசாரிக்க சொல்கிறேன். உனக்கு உதவி ஏதாவது தேவைன்னா சொல்லு. இப்பயே பெரிய பெரிய ஆளுங்களுக்கு நான் கால் பண்ணுறேன், வழக்கறிஞரையும் நான் கூட்டிகிட்டு வரேன். என்ன ஓகே தானே? இருந்தாலும் அவரும் எனக்கு தெரிஞ்சவர் தானே, என்னோட மாமா முறை தானேன்னு சொல்லி அன்பா பாசமாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. என்னடி நடிக்கிறியா, இதெல்லாம் பார்த்த உடனே உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு ஜானகி அம்மா வந்து பேசுகிறப்ப, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் ஜானகி, எனக்கு சந்தோஷம்தான். உன் குடும்பத்தில் இது மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கிறப்ப எனக்கு எப்படி சந்தோஷம் இல்லாமல் இருக்கும்? நம்மெல்லாம் என்ன அப்படியா பழகியிருக்கோம்? ஆமாம் ஆமாம், நம்மலாம் எவ்வளோ ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கோம்னு பசுபதியும் கிண்டல் அடித்து பேசுகிறப்ப தனாவும் மாயாவும் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? எது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இப்போ கூட எதை குளிர்காயலான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பீங்களான்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க. இவங்களுக்கு வேற வேலையே இல்லையாம்மா, வாமா இங்கேருந்து போகலாம். பெரியவங்க பேசிகிட்டு இருக்கோம்ல, சின்ன பசங்களாக ரெண்டு பேரும் பக்கத்தில் வந்து நிற்கணும், அதை விட்டுட்டு எங்களுக்கெல்லாம் வந்து புத்திமதியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறப்ப, உங்கள் அப்பாவை பார்த்துக்கங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் 10 வருஷம் ஆகுமோ இல்லை 20 வருஷம் ஆகுமோ அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி அம்மா செம்மையாக வந்து கத்துறாங்க. என்ன சொல்கிற ஜானகி, எதுக்கு இப்படி கோவப்படுற? இப்போ உன் பசங்களுக்குன்னு யார் இருக்கா? நீ தானே இருக்க, பத்திரமா இருந்து பார்த்துக்க. அதை விட்டுட்டு நீயும் கோவப்பட்டு ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கன்னு பேசுகிறாங்க. உன் நல்லதுக்காக தான் பேசுகிறேன். இதில் நீ காரணமாக இருப்பியா இல்லையான்னு தெரில. ஆனால் இதில் ஏதாவது ஒரு வகையில் நீ மட்டும் காரணமாக இருந்தேன்னு வச்சுக்கேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கன்னத்துலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ரகுராம் என்ன 20-30 வருஷம் உள்ளே இருப்பாருன்னு சொல்ல வரியா? நிச்சயம் அவர் வெளியில் வருவார். இன்னொரு வாட்டி நீ என்கிட்ட இது மாதிரிலாம் பேச மாட்ட, பேசணுன்னா உனக்கு இந்த அடி ஞாபகத்துக்கு வரட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாத்தியா எங்கள் பெரியம்மா எப்படி வந்து உனக்கு பதிலடி கொடுத்தாங்க. பசுபதி கடுப்பாகி பேசுகிறாங்க. ஏன் தங்கச்சி எதுக்காக ஜானகி நீ அடிக்கிற? ஏய் எங்கள் பெரியம்மா பேரை வந்து சொன்ன, அதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு மாயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அம்மா இவங்களெல்லாம் பேசுகிறதெல்லாம் கேட்கவே வேணாம், நம்ம மகாலிங்கத்துக்கு துணையாக நிற்கலாமா, வாங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகிறப்ப, ஆனால் போட்டுன்னா இந்த அடி வந்து நமக்கு மறந்துடும், ஆனால் நம்ம அடித்த அடி அவங்களுக்கு மறக்கவே மறக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி நக்கலாக பார்த்து சிரிக்கிறப்ப மாயா வாங்க பெரியம்மா இங்கேருந்து போகலாம், இந்த இடத்துல நம்ம சண்டை போட்டால் அது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மாவை அப்படியே அழைச்சிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் மாயா திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. புவனேஸ்வரி நக்கலாக வந்து பார்க்குறதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. அவங்க இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறதுனால அவங்களும் பெருசாக வந்து யோசிக்க முடியாமல் அப்படியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அண்ணா இதெல்லாம் பத்தாதுண்ணே, நம்ம பதிலுக்கு ஏதாவது திருப்பியும் செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, இருமா அமைதியாக இருப்போம், இது வரைக்கும் நம்ம தடபடலாக வந்து செஞ்சோம், இப்போ கவனம் ஃபுல்லாக மாயாவுக்கு நம்ம மேலே தான் திரும்பி இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு பசுபதி வந்து சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தானே, அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக இருப்போம்.